வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்குண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, சரிங்களா?
ஆமாண்ணே.
கன்னி கிராஸ், செங்கன்னி கிராஸ், கிராஸான கிடா. அந்த கிடா கிடா பத்தி கிடா பல்லு எப்படி என்ன அதனே?
கிடா பல்லு 6 பல்லுண்ணே.
பல்லு 6 பல்லு. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்ச கிடா. சரி ரைட்டு. நீங்க வாங்கிருக்கீங்களா இல்ல நீங்க விற்க கொண்டு வந்திருக்கீங்க?
விற்க கொண்டு வந்திருக்கண்ணே. ஆமாம்.
நீங்க சம்சாரியா வியாபாரியாண்ணே?
வியாபாரிண்ணே.
நீங்க வியாபாரி. எந்த ஊர் வியாபாரிண்ணா நீங்க?
நான் கல்குறிச்சி.
கல்குறிச்சி வியாபாரி. கிடா என்ன ரேட்டு சொல்றீங்க?
30 ரூபா சொன்னேண்ணே.
30 ரூபா சொல்றீங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவீங்கண்ணே?
அண்ணன் 26 ரூபாய்க்கு அண்ணன் வாங்கியிருக்காருண்ணே.
26. எவ்வளவு எதிர்பார்த்து நீங்க கொண்டு வந்தீங்கண்ணா? எவ்வளவு கொடுக்கலாம் என்ன?
நான் 27 ரூபாய்க்கு விற்கணும்னு பார்த்தா ஒரு 1000 ரூபா குறைச்சி வித்துருக்கோம்.
1000 ரூபா குறைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், அண்ணன் விரும்பி கேட்டார் கோயிலுக்குன்னு.
விரும்பி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வியாபாரம் காலையிலேயே ஜம்முன்னு கொடுக்கணும்னு சொல்லி நீங்க எண்ணத்துல கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா எந்த ரூபா வாங்கிட்டு போறோம் அண்ணன்?
எட்டையபுரம்.
முத்தையாபுரம். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கிட்ட வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நான் பெரிய கடை வாங்கணும்னு வந்தோம்.
அதே மாதிரி கிட்டா எத்தனை கிட்டா பாத்துருப்பீங்க?
நான் ஒரு 10 கிடாவை பார்த்துருக்கோம்.
இந்த கிட்டா பிடிக்க காரணம் என்னன்னா
கலர் நமக்கு கலருக்கும் அந்த கிடாவுக்கு பிடிச்சதுதான்.
கலர் பிடிச்சிருக்கு, தோரணை கிட்டா ஜம்முன்னு இருக்குல்ல.
ஆமாம்.
சரி ஓகே. ஒரு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமையா.
ஒரு குட்டி என்ன குட்டிங்கய்யா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. ஆடு பல்லு எப்படி என்னையாது?
பல்லு 6 பல்லு.
என்ன விலை சொன்னாவ?
அவங்க 17 நகை.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
14.
14. பரவாயில்ல, இந்த வயசுலயும் ஆடு வளர்க்கணுங்கிற என்ன வந்திருக்கேனே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமையா. வீட்டு 3 கிடைக்கா.
3 ஆடு.
ஆமையா ஆமையா ஆமையா.
ஆடை வச்சுதான் உங்களுக்கு கதை ஓடிட்டு இருக்குண்ணே. சரி, இந்த வாரம் சந்தை இருக்கு, விலை கூடுதலா கம்மியா?
இல்லை முடியல தாக்கியா முடியல இருக்காரு.
கூட விலை தான்.
ஆமாம்.
சரி, குட்டி ஆடு வரத்துல எப்படி இருக்கு?
ஆடு இந்த இருக்குது அதுதான்.
நீங்க தான் மைக்கிலோ?
நான் தான் நினைக்கிறேன்.
நீங்க தான் மைக்கிங்க. ஒரு 2 பேரும் சேர்ந்துதான்.
ஆமாம் ஆமாம்.
தரமான சூப்பர் நல்ல பால்கனி வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா?
பல்லு 4 பல்ல இருக்கும். பல்ல
பல்லு 4 பல்லு. எவ்வளவு விலை சொன்னாவ?
அவன் 14,000 சொன்னான்.
14,000 ரூபாய். எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
11,500.
வணக்கம்.
வணக்கண்ணே.
சந்தையில டாப்பான ஆடு.
ஆமா, இன்னைக்கு வந்து ஆடுல நல்ல ஆடு தானே.
இந்த ஆடு நல்ல ஆடு, ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரி எப்போல வளர்த்துருக்கேன்னா ஜம்முன்னு இன்னும் பால் கொடுக்கு.
நல்ல ஆடு, ரெண்டுமே கிடா மாதிரிண்ணே. சூப்பரா வளர்த்துக்கு இன்னும் பால் கொடுக்குண்ணே.
ஆடு ஆடு வாட்டி இருக்குமே, 2 மாசம் சனையா இருக்கும்.
ஆமா, ஆடு இப்ப வெரைட்டி 2 மாசம் இருக்கும். ஆமா, பல்லு இப்பதான் கடை சேர்ந்துருக்கு.
ஆடு பல்லு எப்படி என்ன அது? இப்பதான் கடை சேர்ந்துருக்குன்னு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
ஆமா, இன்னும் ஒரு 4 ஈத்து 5 ஈத்து வச்சுக்கலாம்,
4 ஈத்து 5 ஈத்து வரை வச்சுக்கலாம்.
கண்டிப்பா வச்சுக்கலாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
அண்ணே வெளியே சொல்லக்கூடாது, 50,000 சொன்னாப்புல, நாங்க 40,000க்கு வாங்கியிருக்கோம்.
40,000க்கு வாங்கி. என்ன ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு?
என்ன ஆடு 20 ரூபா, குட்டி 20 ரூபா.
குட்டி 20 ரூபா. அந்த கணக்குல தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
வாங்கி கொடுத்தீங்களா? எந்த போகுது தொண்டினா எந்த மாவட்டம் வரும்?
ஏன்னா இது தொண்டி போகுது. இது எந்த மாவட்டம்? ராமநாதபுரம் மாவட்டம் வரும். ஆமா.
ராமநாதபுரம் மாவட்டம் வரும். வரும்போது எப்படி ஆடு வேணும்னு கேட்டா வாவிய?
ஏன்னா இப்படி ஆடுதான் வேணும்னு சொல்லிதான் வந்தாப்புல.
சரி,
ஆமா, நல்ல ஆடுதான் வேணும், சந்தைக்கு வந்து நல்ல ஆடுதான் வேணும்னா இறக்கிறதுக்குள்ளேயும் நாங்க புடிச்சுக்கிட்டோம், இறக்கிறதுக்குள்ளேயும் புடிச்சுக்கிட்டோம்.
டாப்பான ஆடு தான் வாங்க நினைச்சதா? ஓ, வண்டியில இறக்குள்ள வாங்கிட்டீங்க. எதனால இந்த ஆடு டாப் ஆடுன்னு சொல்றீங்க?
இந்த ஆடு டாப் பண்ண குட்டி இப்படி வளர்த்துருக்கலண்ணே, இன்னும் பால் கொடுக்கணே.
குட்டி இன்னும் பால் கொடுக்கு ஜம்.
ஆமா, இது எத்தனை மாசம் குட்டிங்க? நல்லா பார்த்தா 2.5 மாசத்துல இருந்து 3.5 மாசம்க்குள்ளதான் இருக்கும்.
எத்தனை மாசம்? 3.5 மாசம் உள்ளதா இருக்கும்ண்ணே.
ஆமா, இன்னும் பால் கொடுக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. பால் கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஆமா, நல்லா டாப்பான ஆடு இல்லையா, மனசுக்கு பிடிச்ச ஆடு.
மனசுக்கு பிடிச்சாரு வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கி கொடுக்கணும்ல, வாங்கி கொடுத்து நாளைக்கு நான் கஸ்டமர் நம்மளை தேடி வரணும், அதுக்காண்டி வாங்கி கொடுக்கறது.
சரி, ஓகே பிரதர்.
ஆமா.
சூப்பர் சூப்பர் குறால், அருமையான குறாலா வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் 2 பல்லு தான் உங்களுக்கு?
என்னங்க 4 பல்லு.
4 பல்லு இல்லாம 4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்க எல்லாம்?
மாசம் ஒரு 2 மாசம்.
2 மாசம். எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
16 சொன்னாங்க.
16 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
14,500.
14,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எல்லாமே ஆடு ஆக்கணுங்கிற பண்ணை ஆக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமா, வீட்டுல 9 ஆடு கிடக்கு.
9 ஆடு. இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்க? ஆடு
எல்லாம் இதே மாதிரி ஆடு. ஆடு குட்டி கிடக்கு, செம்மறியும் கிடக்கு.
செம்பரியில இருக்கு. ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்கண்ணே?
லாபம் போனா இதுல வந்து இப்போ 5 குட்டி இருக்கா?
5 ஆடு இருக்கு. சரி.
ஆமா, இன்னொரு 3 மாசம் போனா 2 2 குட்டி போட்டுரும்.
சரி, ஆடு பெருகிரும். அதே ஒரு ஆடே நல்ல விலைக்கு போகும்.
அப்படிங்கும்போது அப்போ 2 10 + 5 15 ஆயிடுதா?
15. Okay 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 okay. அப்படியே டப்பு டப்புன்னு பெரு ஒண்ணுண்ணே
மறுபடியும் 6 மாசத்துல அது பலனுக்கு வந்துடும், அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடும்.
பலனுக்கு வந்துடும். ஓ, அது சென பருவத்துக்கு வந்துடும். அதுவும் 6 மாசத்துல.
அது சன பருவத்துல வந்துடும். அப்படிங்கும்போது நமக்கு ஆடுங்கிறது ஒரு லாபமான ஒரு தொழில்.
லாபமான தொழில், நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆனா ஈடுபாடு இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, எல்லாமே பார்க்கணும். நாம சாப்பிட்டாலும் அதுக்கு இற போட்டுறணும்.
நம்ம சாப்பிடலாம் ஆடு கீரை வச்சிருந்தோன்னே
அதுக்கு வளர்க்கும் போது நமக்கு நல்ல ஒரு கெயின் இருக்கு.
கெயின் இருக்கு. ஓகே ஓகே, பிள்ளை மாதிரி வளர்க்கணும்.
ஈடுபாடு வளர்க்கணும், புள்ள மாதிரி வளர்க்கணும்னு வச்சு.
சரிங்க. வணக்கம்.
வணக்கம்யா.
சூப்பர் ரெண்டு குட்டி, நல்லா அருமையான குட்டி.
ஆமாய்யா,
கிட்டாமரியா பொம்மரியா?
ரெண்டு பொம்மரியா.
ரெண்டு பொம்மரி. ஆடாக்கணும் என்னத்துல வாங்கிட்டு போறீங்களா?
ஆடாக்கத்தாயா, ஆடுக்கு தான் கொடியாட்டு இருக்கும்.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இல்லையா?
எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது 13,000 சொன்னாங்க,
13,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
நான் 11,000 வாங்கியிருக்கேன்.
11,000 முடிச்சு வாங்கி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 50,000 இருக்கு.
50 ஆடு. ஆடு ரூபாய் லாபம் இருக்கா இல்லையா?
ஆமாம், லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
ஆமாம், லாபம் சம்பளம் கிடைக்கும்.
என்ன சம்பளம் கிடைக்குமா? சம்பளம் கிடைக்கும். இப்ப இந்த குட்டி நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன லாபம் இருக்குங்கய்யா?
இல்லையா?
ஆடு வாங்கிட்டு போனா ரெண்டு குட்டி வித்துக்கலாம். இல்ல நம்ம என்ன லாபம் எடுக்க முடியும்?
இல்லை, ஒரு 6 மாதம் கழிச்சு லாபம் பார்க்கலாம்யா.
6 மாசம் கழிச்சு சினை ஆயிட்டா நம்ம கொடுக்கலாம்.
லாபம் பார்க்கலாம், கொடுக்கலாம்.
யாருனாலும் விரும்பி வாங்கிட்டு போவாங்கண்ணே.
அவங்க செஞ்சு வாங்கலாம்.
சரி, தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா? அப்படி கொடுப்பீங்களா? அப்படி அதெல்லாம் கரெக்டா கொடுப்பீங்க எப்போதுமே.
அவன் கொடுப்பான். ஆமாம், எப்பவுமே.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்கய்யா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒண்ணு பொட்டா ஒண்ணு.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி. ஆனா ஆடு பல்லு சேர்ந்துருக்கு உங்களுக்குண்ணே. ஆடு கொஞ்சம் உடசலா தான் இருக்கு.
ஆடு பல்லு இருக்கு.
சரி, எவ்வளவு விலை சொன்னாவோ?
அவங்க சொன்னாங்க 15 சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
நாங்க 12ன்னு முடிச்சோம்.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஆமா.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்களா? அதான் நாங்க 10 ரூபாய்க்கு பார்த்தோம், கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமா,
12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
12 ரூபா நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
அதே போல 4 மாதம் ஆகும், வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு. 4 மாசம் எடுத்துடலாம், அப்படித்தானே?
ஆமா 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 ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
4-5 உருப்படி கிடக்கு
4-5 உருப்படி இருக்கு. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
இருக்குயா.
இருக்குது. ஆனா இந்த வயசான காலத்துலயே ஆடு வளர்க்கணும் என்ன வந்திருக்க? நம்ம உழைப்பு தானே. உங்க நம்ம சொந்த சிறு சிறு பிள்ளையில இருந்து ஆடு வச்சிருக்கீங்க.
நான் சிறிதுல இருந்து ஆடு வச்சிருக்கேன். ஆமா, இப்ப முடியல, முடியாட்டாலும் அந்த வீட்லயாவது இறைய போட்டு காப்பாத்தி சும்மா இருக்க மாட்டேன்.
வீட்டுல வீட்டு சும்மா இருக்க முடியாது. நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கணும், அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமையா ஆமையா ஆமையா.
சரிங்க சரிங்க, நன்றிங்க. சூப்பர் சூப்பர் புளியம்போரு கரும்போரு ஆடா, அருமையான ஆடா கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஒரு செட்டு ரெண்டு செட் ஆடு அப்படிதானே?
ரெண்டு செட் ஆடு, 3 குட்டி.
ஒரு ஆட்டுக்கு வந்து 3 குட்டியா? 3 குட்டி. எந்த ஆடு 3 குட்டி ஆடு?
இந்த பெரிய ஆடு பல் சேர்ந்து 2 3 பொம்மரி தான்.
பெரிய ஆடு. அல்ல நாளைக்கு என்ன மாதிரி? என்ன மாதிரி? மூணுமே பொம்மர் தான்.
ஆட்டுக்குன்னு படிக்கலாம்.
ஒரு போல வளர்த்துருக்கேன், அருமையா வளர்த்துருக்கேன்.
ஆமாம்.
சரி, இந்த ஆடு பத்தி இது 2 குட்டியா?
இதுல ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
சரி, மொத்தமா எவ்வளவுன்னு கொடுத்துருக்கீங்க?
மொத்தம் அண்ணனுக்கு 67 ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு சொன்னீங்க? எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
நான் 75 தான் சொன்னேன்.
75 ரூபா சொன்னீங்க.
ஆமாம், 70 ரூபாய்க்கு வந்தால் கொடுப்போம்னு நினைச்சேன்.
சரி, பிரியமா கேட்டாங்க, வளர்ப்புக்காண்டி கொடுக்கலாம்.
அவன் பிரியமா கேட்டாப்புல, சரி வளர்க்கட்டும், கொடுத்துருங்க.
கொடுத்து 67.
7.
எந்த ஊர் போகுது?
இது கோயில்பட்டி போகுது.
கோயில்பட்டி. நம்ம லோக்கல் தான் போதுறேன்.
மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்குமா?
நல்லா மேயும்ண்ணே.
மூணு குட்டி ஆடு எல்லாம் ஜனையா இருக்க வாய்ப்பு இருக்கா ரெண்டுமே?
ஆமா, ஆடு சனனே மாதிரி மூணு மாதிரி ஆட்டுக்குன்னு படிக்கலாம்.
ஆடுன்னு பாட்டிக்கலாம்.
ஆட்டுக்குன்னு படிக்கலாம்.
இளஞ்சனை வாங்கிட்டு போறவங்க நல்ல லாபம் என்ன?
இளஞ்சனை ஆ நல்லா இருக்கணும்.
நல்ல லாபம்.
போய் திரும்பி அடுத்து வரணும் நம்மகிட்ட வாங்க.
சரி, ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆடு நல்ல ஆடு. ஆமாண்ணே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு நல்லா ஒரு போல குட்டி ரெண்டு வளர்த்துருக்கு. ஆடு சின்ன ஆடா ஜம்முன்னு வளர்த்துருக்கு. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா? 4 பல்லு.
நாலு நாலு.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஆமாம் ஆமாம்.
பொம்மரி.
பொன்மடி பொன்மடி தான்.
பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மூணு பொருள் மூணு ஆடு கணக்குல வாங்கிட்டு போறீங்க.
மூணு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமாம், மூணு. ஏன்னா 10 ஆடு இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 10 ஆடு. ஃபுல்லா கொடியாடு தான்.
ஆமாம், கொடியாடு.
நீங்க தான் வளர்க்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா?
இல்லை, லாபம், அது லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. சம்பளம் கட்டுமா நமக்கு?
நல்ல சம்பளம் கட்டுவான்.
சம்பளம் கெட்டும்.
கட்டு கட்டு நல்லா ஆகும்.
கொடியாடு வளர்த்தா லாபம். லாபம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை பணம் நல்லா இருக்கும்.
எவ்வளவு விலை சொன்னாலும் ஆடு?
வேலை வந்து மொத்தம் 25 சொன்னா
25 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
21.
21. விலை கூடுதலா கரெக்டான விலையா?
இல்லை, கரெக்டான விலை.
கரெக்டான விலை. மன திருப்தி எங்கேயாச்சு?
நல்ல விலை கட்டு. பணம் திருப்தியாக இருக்கும்.
வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சிருந்தியோ
ஆடு குட்டி வாங்கணும், அதே அமைஞ்சிருச்சு.
அதே மாதிரி அதே மாதிரி எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க?
அதான் அமைஞ்சிருச்சு. இந்த ஆடு நான் ஒரு 20 ஆடுக்கு மேலே பார்த்துருப்பான்.
20 ஆடுக்கு மேல பாத்திய. இந்த ஆடு தான் பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாங்கியாச்சுன்னா சந்தோஷமா நல்லா ஆளு சிரிப்பை பார்த்தா தெரியல, சந்தோஷமா வாங்கிட்டு போறீங்க.
நேரமும் நல்லா நல்லா. ஆமாம்.
சரி, ஓகேங்க. வணக்கம்.
வணக்கம்.
செவல நிறமான கொடியாட்டு அப்படிதானே?
ஆமா,
பல் போட்டுதா பல் போடாதா?
பல் போட்டது, காய் அடிச்சது.
பல் போட்டது. காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. ரைட்டு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
சும்மா கை மாத்துக்கு தான்.
கை மாத்துக்கு வாங்கிட்டு போய் கை மாத்தி விட வேண்டியதான். நீங்க வியாபாரி.
ஆமா, 11 ரூபா.
எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? 11 ரூபாய். எவ்வளவு கேட்டா கொடுப்பீங்க?
15 ரூபான்னு மாட்டிடுவோம்.
15 ரூபா. 15 ரூபா மாத்திருவீங்க.
போய் அங்கே போய் மாட்டிடுவோம்.
சரி, நான் வந்தா 500 1000 கிடைச்சாலும் கொடுத்துருவீங்க, மாத்தி விட்டுருவீங்க.
1000 500 1000 கிடச்ச மாட்டிடுவோம்.
சூப்பர் சூப்பர். வளர்ப்புக்கு எத்தனை குட்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் 10 ரூபா சொன்னான், நான் 9 ரூபான்னு முடிச்சேன்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 9 ரூபா முடிச்சு. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
இது 3 மாதத்துக்கு வளர்க்கணும்.
3 மாசம் வளர்க்கணும். 3 மாசம் அப்புறம் என்ன விலைக்கு போவீங்க?
அது 15 ரூபாய்க்கு வைக்கணும்.
15 ரூபாய் கண்டிப்பா விற்கணும். கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க?
அது ஏகப்பட்ட இறை இருக்குல்ல, தீனி போட்டு அவத்தி கொலை பருத்தி அதை தவிடு
என்ன இலை கொடுப்பீங்க சொல்லுங்க? ம் ம் இதுல கொடுத்தால ஜம்முன்னு குட்டி நல்லா 1000 தானே?
பருத்தி
கிருமெல்லாம் கொடுப்பீங்களா? தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி
பெரிய மருந்தெல்லாம் முதல்ல ஊற்றிக்கணும்.
இங்க ஒரு ஆள் வரணும்லப்பா.
கொடுத்துருவீங்கண்ணே? சரி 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 சரி.
ஜமீன் மேல்னா.
இப்படி குட்டி தான் வளர்க்கணும்னா இதோட பொடி குட்டி வாங்கி வளர்க்கலாமா?
இது இன்னும் கொஞ்சம் படக்குன்னு வித்துக்கலாம்ல.
டக்குன்னு வளரும்.